பாலி விடுதல். திருமணத்திற்கு சில நாள்களுக்கு முன் பெண் வீட்டர் பாலி விடுதல் என்ற சம்பிரதாயத்தை கடைபிடிக்கின்றனர். இது சகுன நம்பிக்கையின் அடிப்படையில் உருவாக்கப்பட்ட ஒரு வழக்கம். பொதுவாக ஒரு காரியத்தை தொடங்கும் முன் சோதித்து பார்ப்பது மக்களிடையே வழக்கமாக உள்ளது. முன்கூட்டியே நிகழும் சில நிகழ்வுகள் பின்னால் வருவதை உணர்த்தும் என்பதாக நம்புகின்றனர். ஒரு இடத்திற்கு செல்லும் போது கால் இடறினாலோ தலையில் இடித்தாலோ அது போகும் காரியம் கைகூடி வராது என்பதற்கான சகுனமாக கொள்ளப்படுகிறது, நம்பப்படுகிறது. அந்த அடிப்படையில் உருவாக்கப்பட்டதே பாலி முளைக்க வைக்கும் வழக்கம். திருமணத்திற்கு சில தினங்களுக்கு முன் பெண் வீட்டார் ஒரு தாம்பூலத்தட்டில் மண்ணும் மணலும் கலந்து நிரப்பி அதில் நவதானியம் என்று அழைக்கப்படும் நெல், கம்பு, கேழ்வரகு, மொச்சை போன்ற 9 தானிய விதைகளை அதில் போட்டு தண்ணீர் தெளித்து வைப்பர். அது ஓரிரு தினங்களில் முளைத்து வளர ஆரம்பிக்கும். திருமணத்திற்கு பெண்ணை அனுப்பும் போது முளைப்பாலி உள்ள தட்டையும் உடன் எடுத்துச் செல்வார்கள். திருமணம் முடிந்த பின் பெண்ணும் மாப்பிள்ளையும் சேர்ந்து அந்த முளைப்பாலியை ஆற்று நீரிலோ குளத்து நீரிலோ கலக்கச் செய்வார்கள். பெண் வீட்டார் இம்முளைப்பாலியை முளைக்க வைப்பது ஏன்? வாழப்போகும் தங்கள் பெண்ணின் வாழ்க்கை நன்றாக அமையுமா அமையாதா என்பதை அதன் மூலம் தெரிந்து கொள்ளலாம் என்று நம்பினார்கள். மாப்பிள்ளை வீட்டாரும் பெண் விளங்குவாளா மாட்டாளா என்பதை அதை கொண்டு அறிந்து கொள்ளலாம் என்று எண்ணினர். தட்டில் முளைக்க வைக்கப்பட்ட நவதானியங்கள் நன்றாக முளைத்துவிட்டால் பெண்ணின் வாழ்வு நன்றாக அமையும் என்பதும், சரியாக முளைக்கவில்லை என்றால் அவள் வாழ்வு சரியாக அமையாது என்பதும் அவர்கள் நம்பிக்கை. சகுனமே ஒரு மூட நம்பிக்கை. அதன் அடிப்படையில் அமைந்த இது அப்பட்டமான மூட நம்பிக்கை. எனவே இப்படிப்பட்ட பரிசோதனைகளை செய்து அப்பாவி பெண்களின் வாழ்வை பாழடிப்பது அறியாமையின் அடையாளமாகும். சில பெண் வீட்டார் பாலி முளைக்கவில்லை என்றால் உடனே வேறு தட்டில் விதைகளை தூவி நன்றாக முளைக்கச் செய்து விடுவர். சரியாக முளைக்காத பாலித்தட்டை குப்பையில் கொட்டிவிடுவர். விதை முளைப்பது விதையின் தரத்தையும் மண்ணின் வளப்பத்தையும் பொறுத்தது. அப்படி இருக்க விதை முளைப்பதை வைத்து ஒரு பெண்ணின் எதிர்காலம் இப்படித்தான் இருக்கும் என்ற முடிவிற்கு வருவது கொடுமை அல்லவா? எனவே இச்சம்பிரதாயத்தில் எவ்வித உண்மையும் இல்லை. எனவே இதை கைவிடுவதே சிறந்ததாகும். நன்றி. எந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் இந்த மண்மனம் சேனல் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.